ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா.
மகிழன்.
<laughs>
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் மகி? எங்க போறோம்?
இன்னைக்கு வந்து யார் யார் வரா? அடுத்து அத்தை மஞ்சு, அப்புறம்
மஞ்சு மயிலரசன்
மைதர்ஷன்,
அடுத்து லட்சு, அடுத்து
லட்சு அருள்
அருள்.
அடுத்து
மகி அருளுன்னு சொல்றது நல்லா இருக்குது. அருளு அருளு அருளு. அவன் மைதர்சன், இவன் அருளுன்றா நல்லா இருக்கும். மைதர்சன் என்னது ராமே ராமே என்னமோ சொல்லுவான்டா, அழகா சொல்லுவேன்.
ராம் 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 அழகா சொல்லுவேன்.
ராம்னு சொல்ல மாட்டேன், ரேமப்பா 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 அப்படின்னு சொல்லுவேன்.
ராமப்பா, ரேம் ரேம் என்னைய அப்படி தான் வரும். நீங்கள் எல்லாருமே வராங்க. எதுக்கு அப்படி என்னங்கிறது அங்கே போய் நீங்களே பார்க்கலாம். மேக்ஸிமம்
எதுக்குன்னு சொல்லிடுவோம். எதுக்கு நம்ம இன்னைக்கு வந்து ஆச்சிக்கு சாமி கும்பிடுறோம்.
ஆச்சிக்கு வந்து சாமி கும்பிட போகிறோம். அதனால் வந்து நாங்கள் எல்லாத்தையுமே வந்து காமிக்க போகிறது இல்லை.
இந்த இருக்காங்க தள்ளிக்க, அப்படியே உட்காரு உட்காரு.
வீடியோவில் வந்து ஃபன் மூண்டு மூமெண்ட் மட்டும் காட்ட போகிறோம். இதில் வந்து இதான் ஆச்சி, எங்கள் ஆச்சி மேலே இருந்த ஆச்சி, அவங்கள போய் நாங்கள் சாமி கும்பிட போகிறோம் இன்றைக்கி வந்து.
நாங்கள் ஃபோட்டோ ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆச்சில எங்க ஆச்சி?
சரிவா சரிடா.
சரி உங்க ஆச்சி தான். இன்னைக்கு வந்து இவங்களுக்கு சாமி கும்பிட்றோம். இதெல்லாம் ஒரு வீடியோவை எடுப்பீங்களா அப்படின்னா, இதெல்லாம் எங்கள் ஆச்சி வந்து எங்கள் வீடியோவை பார்ப்பாங்க. வேற யார்ட்டா ஃபோனை வாங்கி நாங்கள் வீடியோ போட்டதெல்லாம் பார்ப்பாங்க.
ம்
இந்த வீடியோ வந்து எங்கள் ஆச்சிக்காகவே நான் எடுக்கிறேன். அவங்களோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும். எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. எங்கள் ஆச்சிக்காக அந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். வேணாம் தான் ஃபஸ்ட் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து எங்கள் ஆச்சி வந்து எல்லாட்டையும் நிறைய பேர் எங்களுக்கு அக்கா உங்கள் வீடியோ வந்து உங்கள் ஆச்சி உங்களை பார்க்க சொல்லி எங்களுக்கு கிட்ட ஒரு அண்ணன் மெசேஜ் பண்ணிருக்காங்களா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நிறைய பேர்
எங்கள் ஆச்சிக்காக அந்த வீடியோவே எடுக்கிறோம். எங்கள் ஆச்சி வந்து எங்கள் வீடியோ பார்ப்பாங்க, அவங்களோட ஆத்மா என் வீடியோ பார்த்து சந்தோஷப்படுன்ற நம்புகிறேன். எப்படி சொல்கிறது, இது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக எங்களுக்கு வந்து அமையணும். எங்கள் ஆச்சி எங்கள் கூட எப்பயுமே எங்கள் குலதெய்வமாக இருக்கணும் அப்படின்றத நம்புகிறோம். எல்லாரும் வேண்டிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ இதுதான் வரும். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ், மெமரிஸ் நடந்தது, அங்கே என்ன நடக்குது, யார் யார் வந்திருக்காங்க அப்படின்றத குட்டி குட்டி கிளிப்ஸாக தான் நான் இதில் எடுக்க போகிறேன். ஒரு மினி விளாக் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு மினி விளாகாக தான் இருக்கும். நல்லபடியாக இந்த எல்லாரும் ஆச்சியை ப்ரே பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம சேனல் புதுசாக எடுத்து போகிறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கான உங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அது யார் மகி?
இது அப்பதான் ஆச்சி.
ஆச்சி. பாட்டி. பாட்டி எனக்கு தான் ஆச்சி, உனக்கு பாட்டி.
இப்படி இருக்கு தொடச்சு.
என்னங்க ஆச்சி?
சரி முத்தம் கொடு ஆச்சிக்கு, நல்லா கொடு. உனக்கு பிடிக்குமா ஆச்சிய? யாரோட அம்மா இது?
அது தம்பி தங்கச்சி.
ஏய், இது வந்து தாத்தாவோட அம்மாடா. உ உங்கள் தாத்தா இருக்காருல்ல, காளச்சாமி தாத்தா, அவங்க அம்மாடா.
தாத்தா அவங்க அம்மா தங்கச்சியா?
தங்கச்சி இல்லை, அம்மா.
அம்மா அவங்க தம்பி தானாமா?
சரிம்மா சரிம்மா, நீ சொல்கிறதாம்மா கரெக்ட்.
அம்மா வயசு இருக்கல அதுக்கு தங்கச்சி.
ம் ஓ, வயசுக்கு உங்கள் தங்கச்சியா? என்ன ராமா வயசுக்கு தங்கச்சின்ட்டா?
அதான் தங்கச்சி.
வயசுக்கு பாட்டி தான், உனக்கும் பாட்டி தான்.
நான் கட்டி பிடிச்சிக்கோ.
கட்டி பிடிச்சிக்கிறியா? சரிம்மா, நீ கட்டி பிடிச்சிக்கம்மா, உனக்கு இல்லாததாம்மா. உங்கள் பாட்டிம்மா, நீ எப்படி வேணாலும் கட்டி பிடிச்சிக்கலாம்.
அம்மா அம்மா இது மாதிரி பாட்டி வேணும்.
ஆ, இந்த மாதிரி பாட்டி வேணுமா உனக்கு? சரி வந்துடுவாங்க. இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உனக்கு பாப்பாவாக வந்து பிறப்பாங்க ஆச்சி.
வா, இங்கே ஒரு பாட்டி இருக்கு, வந்து பாரு.
என்னடா ராமா? கண்டிப்பாக வந்து யா யாருக்கு பிறந்தாலும் சந்தோஷம் தான் ஆச்சி. என்ன மகி, உனக்கு பாப்பா வந்து இங்கே ஆச்சி உனக்கு பாப்பா வந்து பிறந்தா உனக்கு ஹாப்பியா?
அம்மா அப்படியே பேய் வந்து. ஆமா
ஆமாவா? சரி தங்கப்பிள்ள,
எனக்கு பயம் பயம்.
நீ குட் பாய்டா மகி, நீ குட் பாய் இல்லை, நீ வெரி வெரி குட் பாய். இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து வீட்டிலேருந்து கிளம்புறோம். மணி பார்த்தீங்கன்னா ஏழு ஏழரை இருக்குமாடாமா?
மணி ஏழு இருபது.
ஏழு இருபது. அங்கே போகிறதுக்கு எங்களுடைய ஒம்பது மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எழுந்திரிச்சு கிளம்புறதுக்கு கரெக்டாக தான் இருந்தது. மகி வந்து அவங்க ஆச்சியை கொஞ்சிக்கிட்டே வராரு, பாட்டியை.
போட்டா உடச்சுறாங்க.
நம்ம இப்படியே போய்கிட்டு இருப்போம், அதெல்லாம் உடையாதுடா. ஏன்டா உடையுது? இதுதான் எங்களோட ஏரியா. போயிட்டு உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய மெமரிஸ் தெரியுமா? எங்கள் ஆச்சி எங்கள் வீடியோலாம் பார்க்குமா. இந்த பிள்ளைய பாருங்கள், ஓவராக பண்ணிக்கிருக்கு, டென்ஷன் ஆக்குது எங்களை. எல்லாரும் எப்படி உட்காந்துருக்காங்க பாரு. ராமே உட்காந்துருக்கத பாருங்க. என்ன வேணும்? என்ன பண்ணுற? ம் விளாட்றியா? இது யாரோட தொட்டி? ஓன்ட்டு இல்லை, வேலன்ட்டு வேலன்ட்டு. ம் வயசு நீ மயிலனுக்கு ஆட்டி விடு பார்ப்போம்.
ஏய் காலைங்க.
ரீல்ஸ் எங்க ஆச்சி அவங்க
பாக்கு வெத்தலை மாத்தணும் பாரு.
இந்த ரீல்ஸ் மாதிரி இப்ப ரெண்டு பேரும் பண்ண போறாங்க.
இந்த பாட்டு பண்ண போறோம். இது பண்ணுவோமா? நீ முன்னாடி நின்று நான் பின்னாடி நிக்கிறேன்.
அட கேவலப்படுத்துறியா? என்னை கேவலப்படுத்துறியா? ஊர்ல யாராச்சும் பார்த்துட்டு.
சும்மா பேரன் கூட பண்றதெல்லாம் அதெல்லாம் இப்போ உள்ள ட்ரெண்டிங், எனக்கு தெரியாது. புருஷன் புருஷங்கிறல்ல ஒரு
சும்மா இருடா, லூசு பயலே, புதுசா பேசுறான்.
இங்கிட்டு வா, உட்கார், போ, உள்ள போ, அப்பத்துல போ.
என்ன பண்ற மஞ்சு?
சாப்பாடு எடுத்து வச்சு கூட்டான் சோறு
இது செய்யணுமா?
செய்யணும்.
இதான் எங்களோட ஆச்சியோட வந்து
இல்ல, வசந்த மாளிகை.
கிச்சன் இல்ல இல்ல கிச்சன் டூர் போட போறோம்.
கிச்சன் ஒரு அப்கமிங் வர எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கும்.
இதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா பழசர் ஜாமான் எல்லாம் அடுக்கிருக்கோம். இதை அடுக்கி
எங்கள் ஆச்சி வாழ்ந்த வம்சம்
வம்சமே
இங்கதான் அவ்வளவு பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே. என்ன
அதனால எங்களுக்கு கடைசியில கொடுத்து வைக்கல.
நாலு பேருக்கும்
எல்லாருமே இங்க வந்தா சாப்பிடுவோம். எங்க ஆச்சி வீட்டுல நாங்க வரேன்னா கறி கோழி என்னங்கிறிய
ஆடு ஆடு
இந்நேரம் இருந்தாங்கன்னா கத்துற கத்துற எல்லாம் தெரிச்சிருப்போம்.
ஆடு. ம் ம் அப்படி இருந்திருக்கும் வீடு. நானும் அதுவும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கும்.
கல கலன்னு இருக்கும்
மிஸ் பண்ணிட்டோம் எங்க ஆச்சியை.
இன்னைக்கு இல்லை.
நாங்களே இப்ப இருக்கிறது வந்து எங்க ஆச்சி தான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம்.
உண்மையாவே.
பட் அது இல்லாத ஒரு வருத்தம் தான்.
இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க காட்ட காட்டேன். இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? எங்கள் ஆச்சி எங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
எங்கள் ஆச்சி எங்கள் வீடியோ பார்க்கும்.
பக்கத்தில் இருக்கிற கூப்பிட்டு எங்கள் வீடியோ போட்டு காமி போட்டு காமி. இந்த வீடியோவை எங்கள் எங்கள் ஆச்சியோட ஆத்மாவாவது பார்க்கட்டும், நாங்கெல்லாம் இருக்கோம் ஒன்றா
முன்னாடி ம் அவ்வளவுதான்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இருக்கோன்றதை காமிக்கிறதுக்கா.
இது வந்து ஐயர் ஐயர் கொடுத்தது வந்து கூட்டான் சோறு ஆக்கணும்னு
ஆமாம்,
ஆமாம், காய்கறி.
சொன்னதுனால கூட்டான் சோறு ஆக்கி உருளைக்கிழங்கு வாழைக்காய் போட்டு பொரியல், அது எல்லாமே எங்கள் அம்மா சமையல்.
அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டு கூட்டான் சோறு ஆக்கணும்னு சொன்னாங்க.
இன்னைக்கு நாங்கள்
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி மாறும்.
ஒவ்வொரு மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது கூட்டம்.
நேரம் அவ பண்ணல, எங்கள் அம்மா பண்ணுச்சு. சும்மா நடிக்கிறா நடிக்கிறா வீடியோ எடுக்க சொன்னேன்.
ஆமாம், எல்லாமே எங்கள் அம்மா தான் பண்ணிச்சு. இதை எடுத்து கொடுக்க சொன்னிச்சு, அதனால நான் வந்து வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு போயாச்சு.
கூட்டாஞ்சோறு.
ஐயோ, என் பேரனை கொடுமா, என் பேரனை கொடுமா. ஐயோ,
ஓ, நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
நான் ஒரு வாய் ஊட்டினேன். நல்லா தான் இருக்கு மையம் சொல்லுது. காய் வைமா.
சுடுதுமா, அதனால கை எடுக்க முடியல.
ஏ எனக்கு கொடு, நீ உங்கள் அம்மாவுக்கு அள்ளி கொடுத்துருக்க.
அம்மா இருக்கையில பிள்ளைலாம் கண்ணுக்கு தெரியாது.
ஆமா, அது
எங்க அம்மா கை நீட்டுதுல, அப்புறம் கொடுக்க மாட்டேனா?
அவ
அங்கே மருமகளுக்கு கொடு.
உன் மருமக
ஓ மருமகளுக்கு கொடுன்னு சொன்னேன். ஆ மஞ்சள்லாம் கூப்பிடு.
இவங்களை கூப்பிடு, பா- பாப்பா
அருளெல்லாம் அங்கே இருக்கா, கூப்பிடு, லட்சம் கூப்பிடு.
கூப்பிடவா?
எல்லாத்தையும் கூப்பிடு.
கூட்டி விடு.
இல்லை
இரு, வாக்கு வணக்கம் தரேன்.
நல்லா நல்லா ஆச்சியோட சாதம்டா இது.
அடுத்த ஆச்சி பேச்சு நாச்சு.
ஏன் நல்லா தான் இருக்குது.
ஆமா,
அடுத்த அடுத்த ஆச்சி சாப்பாடு வந்து
அடுத்த பேச்சு.
இங்க பாரு, வேலை அழகா இருக்கேன் பாரு.
எந்த பிள்ளைல கொடுத்தாளா?
ஆமா, நாங்க சித்தி எடுக்க அத்தை எடுக்காம வச்சுக்கிட்டேன். உங்க கையில மட்டும் அந்த கைக்கு அதை எடுத்துட்டாவா?
மஞ்சு கெட்டு வராட்டி அப்படின்னு
எதுக்கு நான் இப்படி சிரிக்கிற?
அத்தைக்கு வீடியோக்காக சிரிச்சுக்கிருக்கேன் என் மருமே. அத்தை வீடியோ எடுக்குது. நம்ம என் மகன் ரோச
வருவியா நீ? எதுக்கு உங்க அப்பாட்ட கேட்ட? உங்க அப்பா வர வேணாம்னு சொல்லிட்டானா?
அவன்கிட்ட கேட்கலாம், கூட்டு போமான்னு அவன்கிட்ட கேட்கணுங்க.
ஆ கூட்டு போமா அப்படின்னு கேக்குறான்.
அப்படி பயம் உள்ள இருந்துச்சு.
என் என் புருஷன் ரொம்ப நாள் கழிச்சு தொட்டி ஆட்டுறாரு.
இங்க இரு மகி, என்னைய கூட்டு போறியா? இங்க வா, நான் போட்டு விடுறேன்.
நீண்ட வருஷத்துக்கு பிறகு
தொட்டி ஆட்டிக்கிருக்கான்.
எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுமா? மூன்றரை வயசு வரைக்கும் ஆட்டினேன், அதுக்கப்புறம் ஆட்டவே இல்லை.
ஆட்டு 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 ஆட்டு.
ரெண்டரை வயசா
அடுத்த ட்ரைனிங், அடுத்ததுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
அடுத் அடுத்து ட்ரைனிங் பார்த்துட்டு இருக்காரு.
நான் பாட்டு நல்லா பாடுவேன்.
நல்லா
ஏ இல்லை, அது
அப்ப அப்படிதான் தூங்கணும்.
ஆத்தெல்லாம் அது எந்திரிச்சு எங்கம்மா இருக்குது?
போட்டு காத்து
வீடியோ எடு, அதை ஜூம் பண்ணிடு.
பாசமலர் இங்க பாருங்க, அழுகிறே. ஐயோ அம்மாவும் நீ என்ற மாதிரி எல்லாரும் அழுகுறாளே. பாய்.
என்னையா என்னையா அந்த புள்ள.
இப்போ நம்ம எங்க போறோம் ராமா சொல்லுங்க.
எங்கள் ஆச்சி வீட்டுக்கு ஆச்சியை இறக்கி விட போகிறோம்.
இந்த உட்காந்துருக்காங்க பாரு. இந்த ஆச்சி வீடு தான் போறோம். இந்த ஆச்சி யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா வந்து கேட்பீங்க கமெண்ட்ல. இங்க பிரைட்னஸ் வச்சுக்கிறேன். இந்த ஆச்சி யாரு அப்படின்னா, இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா எங்க ஆச்சி இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்களோட தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி தான் இவங்க. இவங்க வீடு எங்க இருக்குன்னா நம்ம ஆச்சி செங்கோ இங்க இருந்து மேலக்கரந்தையில இருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குமாமா,
செங்கோட்டையில் இருக்கு. ஆமாம் இருக்கும்.
ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அங்கதான் இருக்கு இவங்களோட வீடு. அங்கதான் இப்போ வந்து நம்ம போய்க்கிருக்கோம். இப்போ வந்து அங்கதான் போறோம். எங்க போறோம் மகி? நம்ம ஆச்சி வீட்டுக்கு போறோம். நான் ரொம்ப நாளா போகவே இல்லை. நான் இதுவரை இவங்களை பார்த்ததே இல்லை. ஆச்சி இறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களை நான் பார்த்தேன். நம்ம உங்க வீட்டுக்கு போய் குட்டியா ஒரு மினி விலாக்லாம் எடுக்கிறோம். நாங்க போறது எங்க போறோம் இது அப்படின்னு எடுக்கிறோம். இங்க மேலக்கரந்தையிலேருந்து ஆச்சி ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ள செங்கோட்டை. கண்டிப்பா இங்க இருக்க பகுதிகளுக்கு தெரியும். இந்த ஆச்சியை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆச்சி நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நான் வீட்டுல தான் இருப்பேன். வீட்டுல தான் இருக்கீங்களா?
வீட்டில் இருக்காங்க. தாத்தா தான் வேலை இருக்கு.
ஓகே. ஆச்சி வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. ஓகே. நீங்க எல்லாம் யாராவது ஆச்சியை பார்த்துருந்தாங்கன்னா, அந்த ஆச்சி நீங்க நிறைய பேர் வந்து மேல கறந்த ஆச்சியை நிறைய பேர் அக்கா கருவாடு விற்பாங்கக்கா அப்படின்லாம் சொன்னீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
கருவாடு விற்பாங்க அப்படிலாம் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆச்சி யார் எல்லாம் பார்த்துருக்கீங்க, உங்க ஊரா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஓகே அம்மா குட்டீஸ், இப்போ வந்து போய் அங்க வீட்டுக்கு போறதெல்லாம் காமிக்கணும் நாங்க. வாங்க.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மேலக்கரந்தையில்
இப்போ அங்கே போய் வீடு எடுக்கணும்னு நினச்சோம். எங்களுக்கு தாட்டே இல்லை. அங்கே நிறைய பேர் வந்துட்டாங்களா?
ஆச்சி வீட்டில் எடுக்க முடியலை.
அங்கே நமக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க.
ஃபேன்ஸில் அம்முக்குட்டிஸ்,
அம்முக்குட்டிஸ், நம்மளோட அம்முக்குட்டிஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க பக்கத்தில்.
அதனால் வீடியோஸ் எடுக்க முடியல. ஆச்சி வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அதனால வீட்டில் போய் விருந்தே வைக்கிறேன்ருக்கு.
எனக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த சிஸ்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக அந்த பாட்டிகிட்ட என் வீடியோ காமிச்சிருங்க. பாவம் அவங்க வந்து வீடியோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க.
அவங்க
கண்டிப்பாக காமிங்க எங்கள் ஆச்சிட்ட. எங்கள் ஆச்சியை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகே அம்முக்குட்டிஸ், எங்கள் ஆச்சி பேர் என்னடா?
செங்கோட்டை ஆச்சி தான் நான் கூப்பிடுவேன்.
செங்கோட்டை ஆச்சின்னு தான் தெரியும் எங்களுக்கு, பேர் தெரில.
நான் சொல்லுவேன், பேர் தெரில.
என்ன பேர்? ஆச்சியோட தங்கச்சி, முத்துப்பேச்சியோட தங்கச்சி கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
தங்கச்சி
அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறோம். செம்ம கேரக்டரு, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிட முடியல, நான் ஃபுல்லாக சாப்பிட்டோம் இங்கே. ஓகே அம்முக்குட்டீஸ், இந்த
நிறைய இருக்குது, நிறைய அப்டேட் இருக்குது, காமிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் காமிக்கிறேன்.
ஃபேமிலி ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி தான் இருக்குன்னா கலகலப்பெல்லாம் போச்சு.
ஆமாம்
அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல எங்களால்.
ஆமாம், கிளிப்ஸ் எடுக்க முடியல, ஆட் பண்ண முடியல.
நான் சரி நான் போயிட்டு கலகலப்பான உள்ளதெல்லாம் காமிச்சிடறேன்.
தொடர்ந்து பாருங்கள். மாமி என்ன பண்ணுறாருன்னா டேஸ்ட் பண்ணுறாரு கறி. நான் வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. ஏ மிளகாப்பொடி நான் தான் போட்டேன். ஐயோ ஐயோ
செம்ம அப்படி
ஐயோ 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 சுற்றுச்சா?
பின்னிட்டாங்க.
அல்டிமேட்.
பொரியல் கூட்டு, இது என்ன குழம்பு?
என்னது அது?
சாம்பார்.
ம்
இது பொட்டைக்கோழி.
சாப்பிட முடியாது நான்.
அவங்க சாப்பிட முடியாது, நாங்கள் சாப்பிடுவோம். இன்னைக்கு ஒரு குடி சாமி காலையிலே வந்து
அத்தை வச்சது, அத்தை ஸ்பெஷல் இன்னைக்கு. என்ன ராமா, ஊற்றி ஊற்றி நக்கியே காலி பண்ணிடுவா பாருங்க. இப்போ கறினா போதும். என்னதான்டா இருக்கு கறியில் உனக்கு?
போங்க, எல்லாரும் குரூப்பாக பேசிக்கிருக்கோம், போங்க. எங்கள் அம்மா தான் சமைக்கணும், போங்க போங்க.
சரி வாங்க, நீ குழம்பு காலி பண்ணிட்டுறதவா?
குழம்பு
இந்த பட்டனை மட்டும் எடுத்துருங்க.
கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
ஆ டைம் இல்லை.
ஒரு லட்சம்
இதுல எடுத்து வைக்கவா?
இந்தா இந்தா
ஏதாச்சும் அப்படியே
ஏய் நீ அழுகவே இல்லைல்ல, அழுகலை அழுகவே இல்லைல்ல நீ.
இந்தா
வரவே இல்லை. இதுக்கு நீ ஏன் அழுகுற? வரவே இல்லை.
வைக்கல.
இதுக்கு வந்திருக்கீங்க கறி சாப்பாடு சாப்பிட,
ஆமாம், கறி சாப்பாடு சாப்பிட்றது
கறி சாப்பாடு சாப்பிட்றதுன்னு வந்து
நல்லா சூரியன் முகரையிலே அடிக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம். வீடியோ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆமாம், நல்லபடியாக சாமி கும்பிட்டிங்களா?
நல்லபடியாக கும்பிட்டாச்சு.
இப்போ என்ன சமையல் நடந்துக்கிட்டு இருக்குன்னா, மஹியை ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல, அதனால தான் நாளைக்கு மஹியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நம்ம கீரமங்கலம் போகலான்னு நான் ஐடியா பண்ணுறேன். ஏன்னா ரெகுலராக லீவு வருதுல்ல, அதனால் அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
பார்ப்போம் என்ன பண்ணலான்னு. ஏன்னா தொடர்ந்து இந்த மந்த்லேயே நிறைய நாள் லீவ் போடுற மாதிரி இருக்குது. கண்டிப்பான முறையில் அடுத்து வந்து ராமன் ஸ்கூலுக்கு வந்து போகிறதுக்கு பிரின்ஸிபலை பார்க்குறதுக்கு தயாராக இருங்க. ஓகே நம்ம குட்டீஸ், அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோவா கிளிப்ஸ்லாம் எடுத்திருக்க மாட்டோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக தான் எடுத்திருப்போம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே ஆச்சியோட ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கும். எல்லோரும் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு. நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ்த் மந்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான தேங்காய் உடைக்கக்கூடாது. கோயிலுக்கு போகலாம், ஆனால் தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஆச்சி வந்து மறுபிறப்பாக வந்து பிறப்பாங்களாம். ஆமாம், என்னடா சொன்னாங்க பார்த்தியா?
ம்.
பார்ப்போம் யாருக்கு பிறக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். நம்ம வாரிசில் யாருக்கு பிறக்க போகிறாங்கன்னு தெரில. கண்டிப்பாக அதையும் நீங்கள் பார்ப்பீங்க தொடர்ந்து. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வார்த்தை சொல்லும் போது. ஓகே, நல்லபடியாக போய் மன திருப்தியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு திரும்பியாச்சு. எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க ஆச்சிக்காக. உங்கள் கூடயே எல்லாத்துக்கும் எல்லாத்தையுமே ஆசீர்வாதம் பண்ணுவாங்க ஆச்சி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறையா ட்ரிப் இருக்குது. அண்ட் வந்து வெளியே போகிற விஷயங்கள் நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் ஒன் பை ஒன் ஆடும். கீரமங்கலத்துக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு முக்கியமான ஒரு ரீசனாக்காக போகிறோம். என்னடாமா, ஒரு பெரிய வேலை பார்க்குறதுக்காண்டி போகிறோம்.
ம்.
அது என்னன்றதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கீரமங்கலத்துக்கு போகிறது எதுக்கு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அதுக்காக தான் கிளியர் பண்ணுறதுக்காண்டி போகிறேன். என்னடா ராமா, ஒரு பெரிய பஞ்சாயத்து ஒன்று இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்காக நாங்கள் போகிறோம். பார்க்கலாம், நான் போகக்கூட போதே உங்களுக்கு தெரியும் அதை பற்றின விஷயம் அப்படின்னு. கண்டிப்பாக அதுக்கான ரீசன் ஓகே நம்ம டேஸ் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
பாய்.